கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வைசாக்கில் KKR Delhi கேபிட்டல்ஸுக்கு அகேன்ஸ்டாக அப்போதைய செகண்ட் ஹையஸ்ட் IPL ஸ்கோரான 272 அடித்தாங்க. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அந்த 272ஐயும் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி தான் அவங்கக்கிட்ட இருக்குது. ஏன்னா 257 அப்படிங்கிறது மும்பை இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லியில் அவங்க வச்ச ஸ்கோர் டார்கெட்டு, ஓகேங்களா. இப்போது டெல்லியால் அது முடியும். ஆனால் KKRால் அவங்களால அசால்ட்டாக 250 ப்ளஸ் அடிக்க முடியும். ஏன்னா இப்போ 263 இதே கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸில் அடித்தாங்க. 224 இதே கல்கட்டா ஈடன் கார்டன்ஸில் லாஸ்ட் ரெண்டு மேட்ச்சில் ஈடன் கார்டன்ஸில் பதியப்பட்ட ஸ்கோர் இது KKRால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடிக்கப்பட்ட ஒரு ஸ்கோர். ஆனால் இப்போது டிசிக்கு எவ்வளோ ஸ்கோர் செட் பண்ணுறது? 250 அவங்க அடிக்கிறாங்க. இப்போ நம்ம 263 அடித்து தோற்றுருக்குறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக KKR எவ்வளோ ஸ்கோர் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அண்ட் டிசி சேஸ் பண்ணிடுவாங்களா இன்றைக்கும், இல்லை KKR இன்றைக்கி அந்த ஸ்கோரை சேஸ் பண்ணுவாங்களா? ஸோ நிறைய கேள்விகள் இருந்துக்கிட்டு இருக்குது. செம்மையான ஒரு மாதிரி ரன் பொழிவாக இருக்குமா? கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸில் KKR hat-trick தோல்வியை சந்திப்பாங்களா? ஒருவேளை தோத்தாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பெருந்தோல்வி இருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் ஃப்ரேசர் அப்படின்னா இன்னொரு பக்கம் சுனில் நரேன். ஸோ இந்த ரெண்டு பேட்டில். தென் இதை தாண்டி கம்பீர் KKRல சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருந்துக்கிட்டு இருக்குது அண்ட் எப்படி KKR ஆடணும், ஏன்னா அந்த பக்கம் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நிறையாக்க நம்ம பேச போகிறோம். அண்ட் நீங்கள் மறக்காமல் இந்த போட்டி நானும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா மண்டே ஆனால் ஈடன் கார்டன்ஸில் ஒரு மாதிரி KKRக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் அப்படிங்கிறதுனாலவே ஸோ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பண்ட்டு, ஸ்ரேயாஸ் ஐயர், ஃப்ரேசர், நரேன் பேசுவோமே. ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2024 மட்டைப்பந்து பாய்ஸில் கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸில் Kolkata Knight Riders vs Delhi Capitals மேட்சோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்திருக்கிறீங்க. பாயிண்ட்ஸ் டேபிள் பற்றி சொல்லாமல் விட்டேன்ல, இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்க யாரோ அவங்க வந்து ரெண்டாவது இடத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் 10 பாயிண்டோட DC 10 point, அப்புறம் CSK 10 point, SRH 10 point. So இவங்கெல்லாம் 10 பாயிண்டில் இருக்காங்க. அதே போல் டெல்லி கேபிட்டல்ஸும் 10 பாயிண்டில் இருக்காங்க. ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து 12 பாயிண்டோட ரெண்டாவது இடத்துக்கு போவாங்க. பாருங்களேன், இந்த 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 வாரத்தில் இந்த வாரத்தில் பிளே ஆஃப் ரேஸ் இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கும். பாயிண்ட்ஸ் டேபிள் மேலே இருக்கிறவங்க கீழேயும் கீழே இருக்கிறவங்க மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம், ஓகேங்களா. ஸோ அடுத்து pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் தெரிலங்க. KKR டாஸை வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாலே ஒரு மாதிரி அவங்களுக்கு தப்பு தப்பாகவே நடக்குது. அதனால் KKR வந்து சரிப்பா நம்ம வந்து சேஸுக்கு போய் பார்க்கலாமான்னு முடிவு பண்ணுவாங்களா தெரில. ஆனால் சேஸுக்கு போயிட்டாங்கன்னா அந்த மாதிரியான கிரவுண்டில் அடிக்க முடியும். ஆனால் விக்கெட் விடாமல் க்ளீன் ஹிட் பண்ணால் அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பெரிய ஸ்கோர் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டு, மீன்ஸ் டெஃபினட்டாக ஒரு மாதிரி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாங்க எப்படியும் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் ஒரு பக்கம் குட்டி, இன்னொரு பக்கம் பெருசு, ப்ராக்டிஸ் பிச்சர்ஸ் இருக்குங்க, அதெல்லாம் தெரிச்சுக்கிட்டு 4 போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் ஹை ஸ்கோர் மேட்சாக தான் எதிர்பார்க்குறேன். இல்லை கம்பீர் வந்து ஃப்ளாட் ட்ராக் வேணாம், இந்த மாதிரி ரேங்க் டேர்னர் போடலாம் அப்படிங்கிற மாதிரி போடுவாரா தெரிலங்க. பட் ஆனாலுமே அங்கே ரேங்க் டேர்னர் போட்டால் அந்த பக்கத்தில் டிசி டீம்லேருந்து பார்க்கும்பொழுது, ஸோ அந்த பக்கத்தில் டிசி டீம் எடுத்துக்கிங்கன்னா அடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, ஓகேங்களா. ஸோ பிச்சு ஃப்ளாட்டாக இருக்கும். சொன்ன மாதிரி டைமென்ஷன்ஸ் ரொம்ப சின்னது. டாஸ் வின் பண்ணால் டிசிக்கு ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறதும் பெரிய பிரச்சனை கிடையாது, செகண்ட் பேட்டிங் பண்ணுறதும் பெரிய பிரச்சனை கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களால 200 ரன் 200 ப்ளஸ் ஸ்கோர்லாம் சேஸ் பண்ணும்பொழுது 200 வரைக்கும் வந்துட்டு ஸோ அவங்க வந்து ஸோ ஆப்வியஸ்லி அவுட் ஆகிறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு வேளை ஒரு 230 240 சேஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வேளை வந்து அவங்க நம்புனாங்க அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக டாஸை வந்து டாஸ் வின் பண்ணி சேஸுக்கு போகலாம், ஓகேங்களா. பட் இங்கே KKR இல்லைப்பா நம்ம சேஸ்க்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்களா தெரில. பட் இதுதான் pitch report, weather report and toss report பொறுத்த வரைக்குமே வந்து. அண்ட் அடுத்ததாக இங்கே பிளேயிங் 11 அண்ட் உள்ளே வெளியே பொறுத்த வரைக்கும் எனக்கு லெவன்ஸில் ரெண்டு டீம்லையும் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. வார்னர் இன்ஜுரியில் இருக்கிறாருங்கிறத கேள்விப்பட முடியுது. இஷாந்த் சர்மா இன்ஜுரியில் இருந்திருக்கிறாரு. லீசார் போன மேட்ச்சில் வந்தவர் இந்த இப்பயும் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது நாட்கே அளவுக்கு மோசம் இல்லாமல் இவர் ஒரு மாதிரி டீசெண்டாக பண்ணிகிட்டு இருக்காருங்கிறதால போன மேட்ச்சில் அண்ணா அதே லெவனோட தான் ஆடுவாங்க. இந்த பக்கம் நீங்கள் வந்து KKR எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுயேஷ் சர்மா வருவாரா இல்லை அனுகுல் ராய் வருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல கொஸ்டின். பட் ஆனால் போன மேட்ச்சில் நான் அதே லெவன் தான் ஆடவும் செய்வாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். துஷ்மந்தா சமீராவுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்பாங்க. இதுதான் ரெண்டு டீமோட பிளேயிங் 11 நான் உள்ளே வெளியே பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக இங்கே பேட்டில் நேருக்கு நேர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு நரேன் ஃப்ரேசர். ஸோ ஃப்ரேசருக்கு இன்டு the பாடி போட்டு ஃப்ரேசரை எவ்வளோ சீக்கிரத்தில் அவுட் ஆக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் அவுட் ஆகிறது அப்படிங்கிறது KKRக்கு ரொம்ப நல்லது. அதே போல் நரேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பால் அண்ட் வெளியில் போட்டு எவ்வளோ சீக்கிரத்தில் நரேன் எடுக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்களுக்கு நல்லது. இதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒருவேளை நரேனையே ஃபஸ்ட்டு வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்களே ஃப்ரேசரை எடுக்கிறதுங்கிறதுக்காக. பட் ஃப்ரேசர் எவ்வளோ அளவுக்கு குயிக்காக, அதான் ஃப்ரேசர் நரேன் ரெண்டு பேரும் பவர் பிளேயர் ரொம்ப டேஞ்சர். ஸோ ரெண்டு பேருமே அடிக்காமலே எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த டீமோட உண்மையான ஸ்கோராகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். தென் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக ஷா வந்துட்டாங்கன்னா ஷா ஓப்பனிங்கு, பட் ஹோப் பொரேல். இப்போ பேட்டிங்ல இப்போ வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி அனுப்புகிறாங்க அப்படின்றத புரிய மாட்டேது. ஒரு மாதிரி யூகிக்க முடியாத அளவுக்கு தான் அவங்களோட பேட்டிங் லைனப்பை வந்து அவங்க மாற்றி மாற்றி அனுப்பி விட்டுட்டு இருக்காங்க. பட் பண்ட்டு லோவர் ஆர்டரில் வராரு, அதில் கன்ஃபார்ம் தெரியுது. பண்ட்டு, ஸ்டப்ஸு, அக்சர் இவங்க எல்லாமே ஸ்பின்னை நல்லா ஆடக்கூடியவங்க. எஸ்பெஷலி ஹோப்பு ஸ்பின்னை நல்லாவும் ஆடக்கூடியவர், அபிஷேக் பொருளும் ஸ்பின்னை நல்லா ஆடக்கூடியவங்க. ஸோ அப்படிங்கிற வருண் சக்கரவர்த்தி தென் சுயேஷ் சர்மாவாக வந்தாலும் இல்லைனாலுமே நரேன் அண்ட் வருண் சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் ஸ்பின்னர்ஸ். ஸோ 8 ஓவர் போடும்பொழுது ஸோ அதில் வந்து ஒரு அளவு ஒரு நரேன் அடிச்சிட்டாங்க, ஒரு 20-30 ரன் அடிச்சிட்டாங்க அப்படின்னா, 20-30 ரன் அடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் வருண் சக்கரவர்த்தியும் அடிச்சு ஒரு மாதிரி வருண் சக்கரவர்த்தி எப்பவுமே அட்டாக் பண்ணாங்க. பட் நரேனை அட்டாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் நரேனை ஒரு வேளை வந்து இவங்க அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, வருண் சக்கரவர்த்தி ஓரளவு அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து மேட்ச் அங்கே பிரியும், கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் ஆகிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸ்டப்ஸ் அப்படி கிடையாது, வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி ரிஷப் பண்ட்டும் முதல் 15 பால்ஸ்க்கு அப்புறம் அவர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ பண்ட்டை எவ்வளோ இந்த முதல் 15 பால்ஸில் அவுட் ஆக்குறோமோ, 15 பால்ஸை வச்சு உடனே ஒரு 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 6 அடிக்கிறதுக்குள்ளே 16 17 பால்கள் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக அங்கே வந்து ஒரு மாதிரி ரன் ரேட் அப்படிங்கிறது குறையும். ஃப்ரேசரை எந்தளவுக்கு பவர் பிளேக்குள்ளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோமோ தென் அதுக்கப்புறம் ஒரு ஹோப் ரன்னை வந்து பெருசாக அடிக்க விடாமல் அவங்கள பொறுமையாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சு தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பண்ட் அண்ட் ஸ்டெப் ஸ்பின்னு நல்லா ஆடக்கூடியவங்க, அக்சர் ஸ்பின்னு நல்லா ஆடக்கூடியவங்க. ஸோ முதல்ல சொன்ன மாதிரி இந்த 15 பாலுக்குள்ளே ஒரு மாதிரி பண்ட்டை அவுட் ஆகிக்கிட்டா, ஸ்டப்ஸை அடிக்க விடாமல் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டா ஸோ டெஃபினட்டாக வந்து வாய்ப்பு இருக்குது KKRக்கு. பவுலிங் லைனை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா துஷ்மந்த சமீரா, ஹர்ஷித் ராணா அவ்வளோ சிறப்பாக பண்ண மாட்டுறாங்க. பஸ் எஸ்பெஷலி ஹர்ஷித் ராணா முன்னாடி நல்லா பட்டதை, பட் போக போக ஒரு மாதிரி கொஞ்சம் சொதப்பிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கவும் வைக்கிறாங்க KKR பொறுத்த வரைக்கும். ஸோ பேட்டிங் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் பேட்டிங்லேயுமே இப்போ சால்ட் நரேன் பிரச்சனை கிடையாது. ஆனால் ரசல், வெங்கடேஷ் ஐயர் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பேட்டிங்கில் ஒரு மாதிரி கொஞ்சம் நெருடலாக இருக்கிறாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ரசல் வந்து ஒரு மேட்ச் அடிக்கிறாரு, திரும்பி அடுத்த மேட்ச் அவர் பெருசாக ஆடுறது கிடையாது. ஸோ ரசல் தென் வெங்கடேஷ் ஐயர் ஸ்லோவாக ஆடுறாரு, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து குயிக்காக ஆடுறாரு, பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி ரிங்கு சிங் குயிக்காக ஆடுறாரு. ஸோ ரமன்தீப் இருக்காங்க. பட் ரகுவன்ஷியை அவங்க ஒன் டவுன் இறக்கி தான் விட போகிறாங்களா இல்லையா அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரகுவன்ஷியை முன்னாடியே லெவன்ஸ் எடுக்கலாமா வேணாமாங்கிறதையும் பிளான் பண்ணணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அங்கே லைட்டாக எனக்கு தெரிஞ்ச கோட்டை ஓடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும், அவங்க பேட்டிங் ஆட்டை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் டெப்த் இருக்குது. ஆனால் ரகுவன்ஷி வந்து பேட்டிங் பண்ணுற அளவுக்கு அங்கே வந்து பெருசாக தேவைப்படுறது கிடையாது. சில நேரங்களில் ரசில் போகணும், போய் பார்த்தா இந்த மேட்சில் ரசில் அடித்தாருன்னா ஜெயிச்சிருவாங்க, ரசில் அடிக்காமல் வந்தால் விட்டுருவாங்க. வெங்கடேஷ் ஐயர் ஸ்லோவாக ஆடக்கூடாது ஒன்று. அதுக்கப்புறம் நீங்கள் பவுலிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பக்கம் லீசாட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. கலீல் அகமதும் எனக்கு என்னென்னா கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் முகேஷ் குமார் பெங்கால் பிளேயர், ஸோ பொழைச்சிப்பார். கலீல் அகமது கொஞ்சம் எனக்கு அவர் லைன் லெங்த் இங்கே அடிபட்டுருமோன்னு எனக்கு தோணுது. ஒரு குல்தீப் யாதவ் இங்கே KKRக்கு ஆடி இருக்கிறாரு, ஆனால் சின்ன பிச்சு, ஸோ அவர் ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பாப்போம் என்ன பண்ணுறாரு. அக்சர் பட்டேல் ஸ்ட்ரைட்டாக ஓடாரு, அடி விடுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா KKR ஒரு மாதிரி வெற்றி பாதைக்கு திரும்புவாங்க. 52% ஆஃப் சான்சஸ் இருக்குது KKR ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் டிசி பொறுத்த வரைக்கும் 43% ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது டிசி பொறுத்த வரைக்கும் பேட்டிங் நல்லா இருக்குது, பவுலிங் நல்லா இருக்குது. பட் KKR எனக்கு தெரிஞ்சு பேட்டிங் நல்லா இருக்குது, நீங்கள் பவுலிங் ஒரு மாதிரி சரியாக பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரசல் ஓரளவு நல்லா பண்ணிட்டாருன்னா அடிக்கிற ஸ்கோரோட எக்ஸ்ட்ராவாக ஒரு மாதிரி ஒரு ஸ்கோர் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா, டன். இந்த ப்ரீ அனாலிசிஸ் நிறைவடையுது. அடுத்ததாக ஃபேண்டசி 11 ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ், கலீல் அகமது ரெண்டு பேரை பிக் பண்ணியிருக்கிறேன். வருண் சக்கரவர்த்திலாம் பிக் பண்ணலைங்க நான். அடுத்தது ஆல்ரவுண்டில் ரசல், நரேன், அக்சர் பட்டேல் பிக் பண்ணியிருக்கிறேன். பேட்டிங்கில் Stubbs, Shreyas Iyer, Rinku Singh, Fraser pick பண்ணியிருக்கிறேன். விக்கெட் கீப்பிங் பொறுத்த வரைக்கும் பண்ட்டு, சால்ட்டை பிக் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்னோட ஃபேண்டசி 11 டீம். இதில் கேப்டன் வைஸ் கேப்டன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நரேன் பிக் பண்ணிக்கலாம்.
இது போக வந்து நீங்கள் ரசல் இல்லை நரேன் ஃப்ரேசர் பிக் பண்ணி பாருங்கள், ரிஸ்க் எடுத்து பாருங்கள் தான் சொல்லுவேன். ஸோ இதுதான் என்னோடய டீம். பார்த்து விளையாடுங்க, பார்த்து எடுங்க. சில பேர் சால்ட்டை போடுவாங்க. பட் ரிங்கு சிங் நல்லா பேட் பண்ணுறாரு. பட் ஆனால் அதிகமான பால் அவருக்கு கிடைக்க மாட்டுது அப்படிங்கிறதுனால நான் வந்து ரிங்கு சிங் எடுக்க மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஒன்று பண்ணுங்கள். இப்போ கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸ் எடுத்திங்கன்னா ஓப்பனர்ஸ் நல்லா பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் சால்ட்டு நரேன் போகலாம், அங்கே வந்து நீங்கள் ஃப்ரேசர் போகலாம். தென் அதுக்கப்புறம் டெத் ஓவரில் அனாயசமாக எல்லாருமே அடிக்கிறாங்க. டெத் ஓவரில் எல்லாரும் அடிக்கிறாங்கனால அப்போ நீங்கள் அக்சர், அதுக்கப்புறம் ரிங்கு சிங், ரசல், ஸோ இது ஸ்டப்ஸ், இந்த மாதிரி பிளேயர்ஸில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. மிடில் கேமில் பண்ட், அதாவது மிடில் ஆர்டரில் பண்ட்டு இந்த மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயரை கூட நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ரேயாஸ் ஐயர் வேணால் நான் வருண் சக்கரவர்த்தி கூட போகிறேன் அப்படின்னா வருண் சக்கரவர்த்தியுமே ஓகே தான், ஓகேங்களா. Kolkata Eden Gardens openers and death ஓவரில் செம்மையாக அடிக்கிறாங்க. மிடில் ஓவர்ஸ் மாதிரி அமைதியாகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அண்ட் விக்கெட் பொறுத்த வரைக்கும் சில டைமத்தில் விழுது, சில இடத்துல விழாமலும் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ அது கொஸ்டின் மார்க் என்னை பொறுத்த வரைக்குமே. ஸோ இதான் டீமு. அடுத்ததாக பாயிண்ட் டேபிள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என்ன சொன்ன மாதிரி இந்த மேட்ச்சில் ஜெயிச்சாலே போதும், டாப் 2க்கு போகலாம், ஓகேங்களா. KKR வந்து ஆல்ரெடி அவங்க டாப் 2ல் இருக்கிறாங்க. அவங்க இந்த மேட்சை ஜெயிச்சாங்கன்னா ஒரு மாதிரி அங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க. தோத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நெட் ரன் ரேட் அடிப்படையில் மோசமாக தோத்துட்டாங்கன்னா கீழே வந்துடுவாங்க. மேலே கீழே, அதாவது I think ஒரு மாதிரி 7வது இடத்துல இருக்கக்கூடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்க ரெண்டாவது இடத்துக்கு போவாங்க. ஸோ ரெண்டாவது இடத்துக்கு யார் போக போகிறாங்கிறதுக்கான ஒரு போட்டியை தான் இந்த போட்டி அப்படிங்கிறது இருக்க போது CSK 3வது இடத்துலையும் 4வது இடத்துல SRH இருக்கிறாங்க. தென் இந்த ப்ரீ அனாலிசிஸோட நிறைய வழியுது. ஃப்ரேசர், நரேன் யார் ஸ்கோர் பண்ணுவாங்கங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யார் விக்கெட் இல்லை ஃப்ரேசர், நரேன் யார் ஸ்கோர் அடிப்பாங்கங்கிறத கீழே வந்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கன்னு பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் மண்டே நல்ல மண்டேவாக ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ரன்மழை பொழியுமா இல்லை சேசிங்கில் ரன்மழை பொழியுமா பார்ப்போம்.